தளபதி ரசிகன், தளபதி தான் என்றைக்கும் வரணும், சரிங்களா? என்றைக்குமே கெரியரோட உச்சத்துலேருந்து மக்களுக்கு வேண்டி இறங்கி சேவை செய்யறதுக்கு ஒரு சேவகனாக உட்காந்துருக்கிறாரு, சரிங்களா? என் ஊர் வட்டம் மேட்டுப்பாளையம், ஆனால் மாவட்டம் கோவை. என் பேர் சிபின் சக்கரவர்த்தி, சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக தளபதி 2026 லான்ச் ஆவார் தமிழ்நாட்டில். இது எல்லாருமே பார்ப்போம், எல்லாருமே பார்க்கணும், எல்லாருமே போடணும். ஓகே, இதுதான் கருத்து.
பிரிக்கி விட்டாரு தலைவன்.
அப்படியா?
ஆமா தல, சூப்பர் தல.
விக்கிரவாண்டியில வந்தாலும் அதான்
அது வேண்டாம் தல, மாட்டிக்குவேன் தல.
ஏன் வேலையை விட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா தல.
ஓகே
ஓகே, வேற லெவல் இருந்து தல.
லீவ் போட்டு வந்தீங்களா, கட் அடிச்சிருந்தீங்களா?
அது எதுக்கு தல நமக்கு? ஓகே பாய்.
எந்த ஊரு?
அதான் ஊர் தான்.
தலைவரை கிட்டத்துல பார்த்தோம்.
கிட்டத்தலே பார்த்துட்டீங்க?
கிட்டத்துலயே பார்த்தோம். ரேம்ப் வாக் பக்கத்துலயே பார்த்துட்டோம்.
ரேம்ப் வாக் பக்கத்துலேயே பார்த்தீங்க. ஃப்ரண்ட்ல இருந்தீங்களா, எங்கிட்ட லெஃப்ட்ல ரைட்ல இருந்தீங்களா?
லெஃப்ட்ல.
நடந்து வர ரைட் சைடு.
அவருக்கு ரைட் சைடு, நாங்க லெஃப்ட் சைடு இருந்தோம்.
லெஃப்ட் சைடு பக்கத்துலேயே பார்த்தீங்க. ஓகே ஓகே. எங்க இருந்து வரீங்க?
மதுரை தான் நான். ஆனால் திருப்பூர்ல இருந்து வரேன், லீவ் போட்டுட்டு.
Okay okay. சொந்த ஊர் மதுரை, ஆனால் திருப்பூர்ல வேலை பார்க்குறீங்க. Okay okay okay. எவ்வளோ பேர் வந்தீங்க? எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க?
நாங்க ஒரு வேன் நிறைய வந்திருக்கோம்.
எத்தனை பேர்?
ஒரு 30 பேர் கிட்ட வந்திருக்கோம். 30, ரெண்டு வேன் வந்திருக்கோம். ஆமா,
ரெண்டு வேன். கட்சியில இருந்து கூப்பிட்டு?
ஆமா, கட்சியில இருந்து கூப்பிட்டு வந்து.
1000 ரூபாய் 1000 ரூபான்னு போட்டு வச்சிருந்தாங்க, யாருக்குமே வரல. இப்போ ஆட்சி வருதுன்னு உடனே மறுபடியும் அந்த ஸ்கீம் இது பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றேன் செய்யுங்கடா. கண்டிப்பா கண்டிப்பா அவர் வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
பேன் கார்டு இருந்தாலே வராதுன்ற மாதிரி
ஒரே வார்த்தை அவ்வளவுதான், புரியுதா? சும்மா ஃப்ரீ பஸ் விட்டேன், அதை விட்டேன், நல்லா வேஸ்ட். அதெல்லாம் சும்மா அவர் அங்கேயே இருக்கு.
இலவசத்தை அதான் இப்ப டிவிக்கு இருக்கிறவங்க சொல்றதுனா இலவசம் எங்களுக்கு வேணான்ட்டாங்க.
ஆமா, இலவசமே வேணாம்.
நாங்க நிறைய பேட்டி எடுத்தோம்.
இலவசம் பஸ்காரங்க நிறுத்துறான் அவன், அவன் பாட்டுக்கு அவன் போயினே இருக்கிறான். அதே அதுக்கு முன்ன இல்லை.
மதிப்பு
அதுக்கு முன்ன வந்து என்ன பண்ணாங்க, மு க ஸ்டாலின் கரும்பு கொடுத்தேன், அது கொடுத்தேன், அரிசி கொடுத்தேன், பருப்பு கொடுத்தேன். இப்போ என்ன கொடுத்தாரு? ஜெயலலிதா அம்மா இருந்த ஆட்சியில 2000 ரூபாய் கொடுத்தாங்க, எல்லாமே கொடுத்தாங்க. ஆனா இவர் என்ன பண்ணாரு? பொங்கல் பரிசு சூப்பரா கொடுத்தாரு அவரு. ஆனா நாங்க எல்லாம் சேர்ந்து நாங்களும் சூப்பரா கொடுப்போம் அவருக்கு. கண்டிப்பா அவர் வர போறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. நம்ம ஜெயிக்க போறது இதுதான்.
ஓகே
ஓகேங்களா?
2026 சிஎம் வாழ்க.
10 மணி நேரம் உட்காந்துருந்தோம் வந்து. ஆமா, காலையிலேயே வந்துட்டோம். மொட்டை வெயில்ல சேரோட உட்காடுறோம். பார்த்தாச்சு. ஒரே ஒரு குறை தான், அழகர் பாட்டு போடல. பாட்டு போட்டு தான் நொறுக்கி இருப்போம்.
Okay okay. எங்க இருந்து?
நாங்க கரூர்.
கரூர். ஆனா அழகர் பாட்டு தான் எதிர்பார்த்திருக்கீங்க.
ஆமா, அழகர் பாட்டு போட்டிருந்தாங்கன்னா அடுத்து நாங்க அடுத்த திருவிழான்னு தான் நினைச்சோம் மதுரையில. என்ன ஏமாத்திட்டாங்க, அவ்வளவுதான். ஒண்ணு.
திண்டுக்கல்ல இருந்து வரோம்ண்ணா.
ஓகே. எப்போ வந்தீங்க?
நாங்கள் காலைல ஒரு 10, 10:30க்கு வந்தோம்ண்ணா. வந்தோடனே ஒரு அரை மணி நேரத்தில் உள்ளுக்குள்ளே போயிட்டோம்ண்ணா. உள்ளுக்குள்ளே போனே வெயில், நல்ல வெயில்ண்ணா. இந்த வெயிலில் கண்ட்ரோல் பண்ண முடியல. சரி, என்ன பண்ணுறது, வந்துட்டோம். தளபதியை பார்த்தே ஆகணும். அந்த சீட்லாம் இல்லை, அதெல்லாம் பிக்கல, அதனால தான் இருக்குது.
நியூஸ்ல போட்டு பிச்சு தலையில வச்சு போட்டு படுத்து.
அப்போ என்னென்ன பண்ண முடியும், அடிக்கிற வெயில் அந்த மாதிரி அந்த சொல்லி மக்கள் யாருமே வெளியே திரும்பலை. எல்லாருமே உள்ளுக்குள்ளே சேஃப்டியாக உட்காந்துட்டாங்க. அந்த இதை எடுத்து தலைக்கு போட்டு எல்லாம் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தலைவர் பாதுகாப்புலாம் இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் இல்லை. ஆனால் தளபதியை பார்க்குறது வரைக்கும் ரொம்ப நிற்கவே விடலை யாருமே. அங்கே நம்ம மேலே ஏறுறாங்க, கீழே இறங்குறாங்க, நம்மளை பிடிச்சி இழுக்கிறாங்க, விட்டா நம்மளை அடிச்சு தள்ளி விட்ருவாங்க போல, அந்த மாதிரி கூட்டம் இருந்துச்சு. அந்த தளபதியை பார்க்குற அந்த ஒரு இந்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான். அந்த ரேம்பாக்கில் அந்த பக்கத்தில் நமக்கு நேராக வந்துட்டு போனோன்னே அவ்வளோதான் சந்தோஷம்.
கூட்டம் வேற லெவலு மாசு காட்டிட்டு இருக்கு. இப்போ இப்படி ஒரு கூட்டம் 10 லட்சம் போகுதுன்னா இப்படி ஒரு கூட்டம் 10 லட்சம் போயிட்டு தான் இருக்குது. கூட்டத்துக்கு ஒன்றும் எங்கேயுமே குறையே கிடையாது.
தளபதி பாத்தீங்களா?
ரேம்ப் வாக்கெல்லாம் பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் நான் இங்கே.
இந்த கூட்டம் எதிர்பார்த்தீங்களா?
இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே.
நிறையா பேர் வந்திருக்காங்க. விஜய் பார்த்துட்டாங்க எல்லாமே. பார்க்க முடியாதுன்னு நினச்சவங்களாம் பார்த்துட்டாங்க.
உங்க ஃபேமிலி எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை பேர் ஓட்டு போடுவீங்க?
எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
எவ்வளவு பேர் கன்வின்ஸ் பண்ணுவீங்க?
நாங்கள் எங்கள் ஊரே கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். எங்கள் ஏரியாவே எல்லாமே டிவிக்கே தான்.
எத்தனை ஓட்டு?
எங்கள் ஏரியாலே ஒரு 250 ஓட்டு இருக்கும்.
ஓகே. யாரையும் விட மாட்டீங்க?
யாரையுமே விட மாட்டோம்.
Okay bro, super.
அவ்வளோதான். நாங்கள் வந்து குடும்ப அரசியல் பண்ண மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம், திருட மாட்டோம். மக்களுக்கு சேவை பண்ண வரோம், அவ்வளோதான்.
Okay bro, super.
Dindigul மாவட்டம். என்னோட பேர் விஜய். நானே விஜயை பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
உங்க ஒருவேளை உங்க வீட்டுல ஃபேமிலியில விஜய் ஃபேன்றனால விஜய்
பூராமே விஜய் தான்.
வச்சிருப்பாங்களோ?
பூராமே விஜய் தான்.
Okay okay.
ரொம்ப ரொம்ப பிடிக்குது எனக்கு. 2024 கப்பு முக்கியம். எப்பவுமே கப்பு தான்.
கப்பு கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம் தான், உறுதியாக அடிச்சாச்சு.
முக்கியம்லாம் இல்ல,
நாங்கள் தான் விஜய்னால நாங்கள் தான் கொடூரமா.
எங்க இருந்து வர்றீங்க?
நான் சென்னையிலேருந்து வரேன்.
சென்னையில இருந்தா விக்ரவாண்டியில பாத்துருப்பீங்களா?
விக்ரவாண்டி நான் லாஸ்ட் டைம் வந்து விக்ரவாண்டி பைக்கில் தான் வந்தேன். ஆனால் இங்கேயும் வந்து பைக்கில் தான் வந்திருக்காங்க.
அப்படியா?
அதுவும் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து இல்லை, லடாக்ல இருந்து ஸ்ட்ரைட்டாக நான் இங்கே தான் வந்திருக்கேன்.
லடாக்ல இருந்து வரீங்க?
பைக்கில் இருந்து. பைக்கில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாள் ட்ராவல் பண்ணி லே லடாக்கு வந்து 19,000 அடி. யார் இது வரைக்கும் டிவிகேல சரி எந்த ஒரு கட்சியிலேருந்து சரி அவ்வளோ தூரம் போயிருக்க மாட்டாங்க தளபதி கோசம். என் தளபதிக்காக அவ்வளோ தூரம் யாருமே இது வரைக்கும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ அடியில் போயிட்டு என் தளபதி கொடியை அங்கே கொடி நாட்டிட்டு வந்திருக்கேன். 19,000 அடி யாரும் இது வரைக்கும் போனது கிடையாது. நிறைய பேர்
வச்சிருக்கீங்களா?
வீடியோ இருக்கு. வீடியோ நிறைய ரீச் ஆயிருக்கு. பட் ஆனால் இன்னும் நிறைய பேர் தெரியணும். இது பார்க்குற நிறைய பசங்க சொல்கிறேன், முன் வரணும். ஏன்னா என் தளபதியை பார்த்தா நான் இந்த அளவுக்கு நான் வந்தது எல்லாமே எனக்கு அந்த ஒரு ஆர்வம் வந்தது, சரி இவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா மேடி இது வந்து டவர் கிடைக்க மாட்டேது, வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
இங்கே ஜாமர் பண்ணியிருக்காங்க.
ஜாமர் பண்ணல, இப்போ வரும்போது அந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டேன்.
அரசியல் களத்தில் தொண்டாமுத்தூர் வந்துட்டு மிகப்பெரிய செலிபிரிட்டியோட தொகுதினா அது. அதை வந்து அடிக்க முடியாதுன்னு ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறு அடிச்சு உடைச்சு எங்கள் தொகுதியில் நாங்கள் தான் வேட்பாளர், எங்கள் ஒட்டுமொத்த முகம் தான் அங்கே வேட்பாளர், எங்கள் தளபதி தான் வேட்பாளர். எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சு நாங்கள் அந்த ஜெயிச்சு முடிச்சு இதே மாதிரி பேட்டி கொடுப்போம். அன்னைக்கு அரியணையில் எங்கள் தலைவர் இதே எழுதி வச்சுக்கோங்க, இதே மாதிரி நாங்கள் வந்து அரியணையில் போய் உட்கார வச்சு போட்டு நேரு ஸ்டேடியமில் எங்கள் அண்ணன் பதவி ஏற்பார், நாங்கள் இதே மாதிரி போய் நிற்போம்.
வரோம். நாங்கள் நேற்று நைட்டே வந்துட்டோம். நாங்கள் 4 மணிக்கு போயிட்டோம். ஆனால் பயங்கரமான கூட்டம் ப்ரோ. ஆனால் இந்த மாதிரி கூட்டம் எந்த ஒரு மாநாடுக்குமே கிடையாது. இது டிவிகே மட்டும்தான் அந்த மாதிரி சேருது. இதே மாதிரி இல்லை சார், கண்டிப்பாக எதிர்பார்க்கல, இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. 2 லட்சம் பேர், 1.5 லட்சம் பேர்த்துக்கு தான் பர்மிஷன் வாங்கினாங்க. இப்போ குறைஞ்சபட்சம் 10 லட்சம் பேர்த்துக்கு பக்கமாக இருக்கும். கடல் மாதிரி தான். மாசு மாசு தான் விஜய்னா.
தளபதி பார்த்தீங்களா?
கண்டிப்பாக பார்த்தோம். தளபதி பார்க்கறது தான் எங்களோட இது. அது அவர் பார்த்துட்டு வந்துட்டோம் வெளியே. பக்கத்துலேயே போய் போய் தான் பார்த்தோம். பக்கத்துலேயே பார்த்தோம். சூப்பர். 2026 அவர் தான் சிஎம்.
ஒன்று அதர் பார்ட்டிஸ் இருக்காங்களே, அவங்க வந்துட்டு பிறரை வாழ விட மாட்டாங்க, அவங்களும் நல்லா வாழவும் மாட்டாங்க. சரிங்களா? அவங்க இப்போ வந்து நாட்டு நடப்பு பண்ணுறது எல்லாமே உங்களுக்கே தெரியும். அவங்களும் நாட்டை நல்லா பார்த்துக்க மாட்டாங்க, நாட்டை நல்லா பார்த்துக்கிறேன்னு வர்றவங்களையும் நல்லா பார்த்துக்க விட மாட்டாங்க. அதனால் 1008 எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும். அதே மீறி நம்மால் வராரு, வந்திருக்கிறாரு. நம்ம மதுரையில் மாநாடு போட்டுருக்காரு, வெற்றிகரமாக முடிய போகுது. எல்லோரும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
Okay okay okay. இங்க வந்தீங்கல்ல, இப்ப இவ்வளவு கூட்டம் வரும்னு எதிர்பார்த்தீங்களா?
நாங்க அதாவது நாங்க தலைவரை பார்க்கணும்னு வரல, இவ்வளவு பேர் தலைவருக்கு இருக்கோம்னு காட்டுறதுக்காக தான் வந்திருக்கோம்.
நாங்கள் நிறைய எதிர்பார்க்குறோம்.
Okay, super super super.
திருவிழா தான் இது.
திருவிழா தான். எங்கள் ஊர் மதுரை திருவிழா மாதிரி இருக்குது.
இன்னும் அழகர் சாங் மட்டும் போடல, போட்டிருந்தா இதை விட இதா இருக்கும், வேற லெவல்ல இதா இருக்கும்.
Okay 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 okay. இல்ல இந்த கூட்டம் நீங்க வந்திருக்கீங்க சப்போர்ட் பண்ண, இந்த கூட்டம் எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பா எதிர்பார்த்தோம். கண்டிப்பா
அப்படியா?
எங்கள் அழகர் சாமிக்கு எல்லாரும் எவ்வளோ எதிர்பார்க்குறாங்களோ அதே அளவு இதை எதிர்பார்த்தோம்.
எங்க எங்க எல்லாரும்
இன்னும் எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. எங்களுக்கு வரவே மனசு இல்லை, ஆனால் வந்துடணும்னு வந்துட்டோம், அவ்வளோதான்.
ஓகே. சாப்பிட்டீங்களா?
இல்ல காலையில
நாங்கள் காலைல சாப்பிட்டு வந்தது தான், இன்னும் யாருமே எதுவும் சாப்பிடல.
உள்ள தண்ணி வசதி இந்த
அதெல்லாம் இருந்துச்சு.
அதெல்லாம் பயங்கரமா வந்துட்டு இருக்கு ப்ரோ எல்லா பக்கம்.
குழாயில வந்துச்சு, மினரல் வாட்டர்
ஆமாம் ப்ரோ, மினரல் வாட்டர் தான்.
தண்ணிலாம் எந்த குறையுமே இல்லை, நல்லா தான் இருந்துச்சு.
Okay okay
செம்மையா இருந்துச்சு ப்ரோ.
பயங்கரம் பாய்ஸ் ரொம்ப
கிட்டத்தட்ட 100 பசங்க இருந்தாங்க, நாங்க 2 பேர் தான் இருந்தோம். செம்மையா பாதுகாப்பா பாத்துக்கிட்டாங்க.
கீழே அந்த பையன் விழுந்துச்சு.
பேரிகார்டே சாஞ்சிருச்சு, ஆனா எங்களை பாதுகாப்பா கூட்டு வந்து வெளியே விட்டுட்டு போனாங்க ப்ரோ.
ரொம்ப நல்ல பசங்களா இருந்தாங்க.
okay okay
எங்களோட விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே நல்ல பசங்க தான்.
okay okay.
Tiruvallur தென் மாவட்டத்துலேருந்து வரோம். எடப்பாளையம் கிளையிலேருந்து. நல்லபடியாக தலைவரை சீரும் சிறப்புமாக பக்கத்துலேருந்து பார்த்தோம். பார்த்ததுல எங்கள் சந்தோஷம். வந்ததுக்கு எங்களுக்கு ஒரு புண்ணியமாக இருந்தது. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்து பார்த்ததுல வந்து பார்த்துட்டோம். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தலைவருக்கு வெற்றி நிச்சயம்.
திமுக 50 வருஷம் உழைச்சேன். 1.5 கோடி ரூபா செலவழிச்சிருக்கேன். எனக்கு மனைவிக்கு கவுன்சிலர் கொடுக்கல, மாவட்ட செயலாளர் கொடுக்கல, வட்ட செயலாளர் கொடுக்கல, மாவட்ட பிரதிநிதி கொடுக்கல. நேற்று வந்து இன்றைக்கி இந்த ஒன்றுல கொடுத்தாங்க திமுகவில். ஆனால் விஜய் அப்படி கிடையாது. விஜய் எனக்கு வயசு கம்மியாக இருந்தாலும் விஜய் வந்து சூப்பர். 2026 விஜய் அமைச்சரவையில் நான் அமைச்சர் ஆவேன். மதுரை மேற்கு தொகுதி எம்எல்ஏ சீட்டு வாங்குவேன், ஜெயிப்பேன். வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். காவனா சுரேஷ்குமார் MABL, வழக்கறிஞர், ஹைகோர்ட் வழக்கறிஞர், மதுரை பழங்கானத்தம். ஜெயிப்பேன், ஜெயிப்பேன்.
திருவள்ளூர் தென்மார்க்க மாவட்டம்லேருந்து வரோம். என் பேர் மெர்சல் தேவராஜ். விஜய் இப்போ நல்லா சிறப்பாக பார்த்தோம்.
பக்கத்துல பாத்தீங்கன்னா தூரம் பாத்தீங்களா?
பக்கத்துலேயே கிட்டே பார்த்தோம், ரேம்ப் கிட்டேயே.
ரேம்ப் பக்கத்துலேயே பாத்தீங்களா?
ரேம்ப் பக்கத்துலேயே பார்த்தோம். நல்லா சிறப்பாக இருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தாகம் எடுத்ததுனால அப்படியே கொஞ்சம் வெளியே வந்தோம். இப்போ திருப்பி நாங்கள் போவோம் அந்த பக்கம். எப்படியா இங்கேருந்து விடுற மாதிரி இல்லை, திருப்பி போயிட்டு வருவோம். எப்படியும் நைட் ஃபுல்லாக இங்கே தான் இருப்போம்.
உள்ள எல்லாம் வசதி நல்லா பண்ணிருக்காங்களே. அந்த குழாய்
எல்லாம் தண்ணியெல்லாம் குடித்தோம். அங்கே பத்தாதனால அப்படியே கூட்டம் அதிகமாக இருந்ததுனால அப்படியே இப்படி வந்தோம், வெளியே வந்தோம். கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால திருப்பி நாங்கள் இப்போ போவோம்.
ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி போய்.
2026 வெற்றி நிச்சயம், டிவிகே தான்.
நாங்கள் கோவை மாவட்டத்துலேருந்து வரோம். எங்கள் வார்டு செயலாளர் இவர்னா குட்டி அண்ணன், பேர் தீபக்கு. நாங்கள் தளபதிக்காக வந்திருக்கோம். தளபதிக்காக என்றைக்குமே வேலை செய்வோம். தளபதி என்றைக்குமே நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்கள் தளபதி நாங்கள் உட்கார வச்சு பார்ப்போம். 2026 எங்கள் தளபதி தான் இங்கே உட்காருவார். வருங்கால முதலமைச்சர் எங்கள் தளபதி.
இல்ல, பொதுவா வந்துட்டு கோவைனா வந்துட்டு ஏடிஎம்கே இல்லைன்னா இப்போ ரீசெண்டா பிஜேபி தான் சொல்றாங்க.
சொல்லுங்க.
வேற யாருமே வந்துட்டு டிஎம்கே கூட கிட்ட வர முடியாது.
நான் இது நாள் வரைக்கும் எங்க தளபதி வந்து இந்த வரைக்கும் அரசியலுக்கு வந்ததில்லை, இப்போ வந்திருக்காரு. இதுக்கப்புறம் இந்த ஏடிஎம்கே, பிஜேபி, டிஎம்கே எதுவா இருந்தாலும் உடச்சி காட்டி எங்க தளபதியை நாங்கள் உட்கார வைப்போம். எங்க தளபதி தான் எங்க ஏரியாக்குள்ள தொண்டாமுத்தூர் தொகுதியில எங்க தளபதி மட்டும்தான் வருவாரு, வேற எவ்வளவு வர முடியாதுண்ணா.
இன்னொன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, தாய்மார்கள்லாம் இன்னைக்கு வந்து தளபதிக்காக ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இன்னும் நாங்கள் சந்திக்கல அரசியல் சந்திக்கும் போது நாங்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? எங்கள் தளபதி பற்றி தெரியும், நாங்கள் எத்தனை ஓட்டு வாங்குறோம், என்ன சதவீதம், ஒவ்வொரு ஒரு வார்டுலேயும் எங்கள் தளபதிக்கு செல்வாக்கு இருக்குது. அது எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்.
நாங்கள் மேட்டூர்லேருந்து வரோம். நான் வந்து காலையில் 7 மணிக்கு தல.
உள்ள எப்போ போனீங்க?
7 மணிக்கே போயிட்டோம். சாப்பிடவே இல்லை.
வந்துட்டு சாப்பிடவே இல்லை.
ஆமாம், நேராக போயிட்டோம். மதியம் இப்போ வரைக்கும் சாப்பிடவே கிடையாது. தளபதி மட்டும்தான் வெயிட் பண்ணோம். பார்த்துட்டேன். நான் 15 வருஷம் அவரோட ஃபேன் பாய். அவர் பார்த்தோன்னே அப்படியே இந்த பாகுபலியில் ஒரு அம்பெல்லாம் வந்து குத்துன மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஹாப்பி தலை. அப்படியே நானே அவர் லவ் பண்ணிட்டேன் அந்த அளவுக்கு. அவ்வளோதான் விழுந்துட்டேன்.
கலரா இருந்தாங்கன்னு சொல்ல
செம்ம அழகு தலை அவரு. என்ன எப்படி சொல்கிறது, சொல்ல வார்த்தையில் அவ்வளோ அழகாக இருந்தார். அதே மாதிரி அவரோட எதிரிக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், வரவங்கெல்லாம் ஆளுங்கட்சி தான் பேசணும். ஆனால் அவங்கெல்லாம் ஆள போகிற கட்சி பற்றி பேசுகிறாங்க. அதில் தெரிஞ்சு போச்சு அவங்க எவ்வளோ பயப்படுறாங்கன்னு. எங்களுக்கு அது போதும். கண்டிப்பாக 2026 நாங்கள் தான், எங்களுக்கு அது போதும்.
எப்படி வந்து ரியாக்ஷன் கொடுத்தாரா? சும்மா
ரியாக்ஷன் அவர் சிரிச்சு தான் நாங்கள் விழுந்துட்டு. அதுக்கப்புறம்
கியூட்டி பதி ஒரு பேர், அது ஏதாவது கியூட்டா ஏதாவது என்ன பண்ணாரு ரேம்ப்ல?
அதான் ரேம்பாக்கு அவருக்கு தான் போட்டிருந்தாங்க. ஆனால் அவரும் சேர்ந்து ஃபேன்ஸ் எல்லாமே ஏற்றி விட்டாரு. பவுன்சர்லாம் நீங்கள் போவாங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டு எல்லா ஃபேன்ஸும் மேலே தான் இருந்தாங்க, எல்லாமே ஆடினாங்க. இந்த அளவுக்கு யாரும் விட மாட்டாங்க. ஏன்னா பவுன்சர் வச்சு இங்கே கீழே போய் அடிச்சு தள்ளி விட்ருவாங்க. ஏதாவது பண்ண நிறைய பார்த்துருக்கோம். நானும் ஸ்டாலின் சார்லாம் பண்ணுவார். அதே மாதிரி தலை எதுவும் பண்ண நம்மள எல்லாத்தையும் வந்தாங்க, அமுச்சு விட்டார் அவரு. இல்லை வேணாம் நீங்கள் போங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டு எல்லாமே மேலே இருந்தாங்க. ரேம்ப் ஸ்டேஜ் மாதிரி எல்லாமே இருந்தாங்க. எல்லாமே ஆட்டம் போட்டுக்கிட்டு அவர் பின்னாடி தான் போனாங்க கூடவே. எதுவுமே சொல்லவே கிடையாது. ஆனால் நீங்கள் லைவ்ல பாருங்க, உங்களுக்கு தெரியும். எல்லாருமே மேலே தான் இருந்தாங்க.
கொடியை தூக்கி போட்டாங்களா ப்ரோ?
கொடி போட்டாங்க, மாலை போட்டாங்க. அப்புறம் அவர் துண்டுலாம் கட்டிக்கிட்டாரு. அதெல்லாம் செம்ம அழகாக இருந்துச்சு. அவர் சிரிச்சு அந்த ஒன்று தான் போதும், நல்லா விழுந்துட்டோம். Thank you தலை.
வந்த பலன் அடைஞ்சிட்டீங்க.
அதான் 15 வருஷம் இந்த ஒரு நாளுக்காக தான் வெயிட் பண்ணேன். லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தலை எனக்கு, அது போதும்.
ப்ரோ,
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
கோயம்புத்தூர்ல வரீங்க. உள்ள எப்போ போனீங்க கிரவுண்டுக்குள்ள?
நான் 11:30 மணிக்கு போனேன்.
11:30 மணிக்கு போனீங்க. தளபதி பார்த்தீங்களா?
தளபதி பார்த்தேன்.
பக்கத்தில் பார்த்தீங்களா இல்லை தூரம் பார்த்தீங்களா?
கொஞ்சம் தள்ளி தான் பார்த்தேன். நல்ல தரிசனம்.
தள்ளி தான் பார்த்தீங்களா? Okay bro.
தள்ளி தான் பார்த்தா நல்ல தரிசனம்.
நல்ல தரிசனம். அப்போ கடவுளை பார்த்த மாதிரி இருந்துச்சுங்களா? Okay bro. இப்போ உங்க ஏரியால உங்க ஃபேமிலியில ஃபுல்லா எப்படி ஓட்டு போடுவீங்களா? எப்படி எத்தனை பேர்?
டிவிகே தான். டிவிகே தான்.
உங்க ஏரியா?
எங்க ஏரியா எப்போதுமே கோவை கிழக்கு மாவட்டம் எல்லாமே டிவிகே.
இல்ல கோயம்புத்தூர்னாலே இந்த பிஜேபி சொல்றாங்களே,
டிவிகே தான்.
அடுத்த மாநாடு டிவிகே தானா?
டிவிகே தான்.
அப்படின்னா நாங்கள் டீ விற்கிறோம் டீ விற்கிறோம்னு சொல்றாரு. ஆனால் டீ விற்கிறவனு தான் இந்த உலகத்துக்கே தெரியும். ஆனால் நைட்டு மாலுமா அவன் தான் டீ வித்துட்டு இருக்கிறான். நான் டீ விற்கிறவனாவே இருந்துட்டு போட்டோம். எங்க
டீ விற்கிறவன் இல்லாம எங்கெங்க போயிட முடியும்? அந்த டீ சேர் இருந்தாதாங்க எல்லாரும் வாழ முடியும்.
நைட்டு மாலுமா டீ தானே அவனு வித்துட்டு இருக்கானுங்க.
உங்களுக்கு வயசு என்ன இருக்கும்?
எனக்கு 32.
இந்த 32 வருஷத்துல இப்படி ஒரு மாநாடு பாத்திருக்கீங்க?
சத்தியமா பார்த்ததில்ல.
மதுரை வேற லெவல்னா.
எனக்கு 45 வயசு ஆச்சுன்னா, இது வரைக்கும் 45 வயசுல இது வரைக்கும் ஒரு மாநாட்டை நான் பார்த்ததே இல்லை. டிஎம்கே மாநாட்டை பார்த்துருக்கேன், போயிருக்கேன். உண்மையில நான் டிஎம்கேல இருந்தவங்க, ஆனா விஜய் ரசிகனா இருந்தப்போ ஆமாங்க, கூட்டம் வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் பார்த்தது.
பிரம்மாண்டத்தை விட்டுருங்க.
நீங்களே சொல்லுங்க, இந்த மாதிரி கூட்டத்தை நீங்க இது வரைக்கும் பாத்துருக்க மாட்டீங்க.
லேடிஸ் வந்திருக்காங்களா?
இவ்வளவு இளைஞர்கள் சேர்ந்த மாநாடு இது ஃபர்ஸ்ட் மாநாடு.
இளைஞர் எல்லாம் விட்டுருங்க, லேடிஸ் வந்திருக்காங்களா?
நடுத்தர வயசு உள்ளவர் தான். ஸோ லேடிஸ் இருக்காங்க, நடுத்தர வயசு இருக்காங்க, இளைஞர்களும் இருக்காங்க.
லேடிஸ் வந்திருக்காங்களா ஏதாவது மாநாட்டு?
சொல்லுங்க. காசு கொடுத்து கூப்பிடுறாங்க. நாங்க வந்து சொந்த
காசுல வந்து லேடிஸ்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க.
கூலி தொழிலாளி நாங்க வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா 800 ரூபா சம்பளம் வாங்குறோம். எங்க சொந்த காசுல எங்க தளபதிக்காக அவங்கள மாதிரி 1000 1000 500 500 கொடுக்கல.
பாக்கறதுக்கு வரோம்.
எங்க தளபதியை நாங்க எங்க கொண்டு போய் நிறுத்துவோமோ
அங்க நிறுத்துவோம். எல்லாருமே.
கோயம்புத்தூர்ல தொண்டாமுத்தூர் தொகுதியில எங்க தளபதி தான் உட்காருவாரு, விஜய் அண்ணன் தான் உட்காருவாரு, வேற எவனுமே உட்கார முடியாதுண்ணா.
போன டைம் விக்கிரவாண்டியிலே பார்த்தீங்கன்னா உள்ள வர முடியல. ஏன்னா ஒரு 6 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா நான் வண்டி ஸ்டாப் பண்ணி நடந்து தான் வந்தது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பண்ணியிருக்காங்க எல்லாமே. பார்க்கிங்லேருந்து எல்லாமே எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ஈஸியாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது.
இட வசதி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு,
பட் ஆனால் ஒரு சில இது என்னன்னா வழி மாற்றி ரோடை நோண்டி விட்டு இப்போதான் வந்து தெரியுது நியூஸில் பார்க்கும்போது சொன்னாங்க.
ஆமா இல்ல
பட் ஆனால் இங்கே ரோடு மாட்டி நோண்டி, ஏன்னா ஒன்றுமே இல்லை, இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு வந்து ரோடை வந்து நோண்டிட்டு இந்த மாதிரி போட்டிருந்தா
இல்ல, அது 6 மாசம் முன்னாடி ப்ராஜெக்ட் ஓகே பண்ணிட்டாங்க. அவங்க போஸ்ட்போன் பண்ணிருக்கலாம், போஸ்ட்போன் பண்ணிருக்கலாம், ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அது இந்த நேரத்தில் தான் வந்து போஸ்ட்போன் பண்ணதுனால பண்ணிருக்கலாம். அது வந்து இப்போ தளபதி மாநாடு நடத்துற நேரத்தில் ஓப்பன் பண்ணதுனால கொஞ்சம் வரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, டிராஃபிக் இருந்தது.
அதான் மெயின் ரோடு ஆக்சுவலி இங்க வர்றதுக்கு.
பட் ஆனால் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா வச்சுங்க, டிராஃபிக் அவ்வளோ இல்லை. நாங்கள் ஏன்னா நாங்கள் அங்கேருந்து கிளம்பும் போதும் அவ்வளோ டிராஃபிக் இல்லை. நைட்டு தான் இங்கே வந்து ரீச் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு 10 o'clock அப்படி தான் ரீச் ஆனது வந்து.
ஓ, நைட்டு டிராஃபிக் இருந்திருக்காது, பகல்ல வந்தா கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஆமாம், நைட்டு இந்த மாதிரி பகல் டைமில் சம்டைம்ஸ் இந்த பிரிட்ஜி ஒர்க் இருக்கிறதுனால அந்த இதில் டிராஃபிக் இருக்குது. என்ன சொல்கிறதுனா எதிர்பார்த்தது எங்களுக்கு கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. எப்படா அங்கே போய் அந்த ஸ்டேஜை பார்க்க போகிறோம், தளபதியை பார்க்க போகிறோம். போன வாட்டி போகும்போது என்னால் பார்க்க முடியல, ஏன்னா லாஸ்ட் இருந்ததுனால ஸ்க்ரீனில் தான் பார்த்தேன். அந்த வாய்ஸ் கேட்டாலே எங்களுக்கு போதும், தளபதி எங்களை பார்க்கணும்னு இல்லை, வாய்ஸை கேட்டு அந்த ஒரு இந்த இடத்துல நின்னாலே போதும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து வந்துருக்கோம் தூரம்.
தலையை பார்க்கணும் அவசியம் இல்லை, அவர் வாய்ஸ் கிட்டதே போதுன்றீங்க.
கண்டிப்பாக நான் என்னன்னா தலை ரசிகன், தளபதி தொண்டன்.
அந்த லொகேஷன் இருந்தாலே போதும்.
எனக்கு நான் தலை ரசிகன். ஆனால் விஜய் தளபதியை பிடிக்கும் எனக்கு ரொம்ப. அவரோட கோட்பாடுகளும் சரி, அவரோட அரசியல் நெறிமுறைகள்லாம் வந்து செம்மையாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் யாரும் வந்து குரல் கொடுத்தது இல்லை. இப்போதான் தளபதி வந்து குரல் கொடுக்குறாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. பரவாயில்ல கொடுக்குறாரு, நம்மளும் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாலிபர் இப்போ சும்மா அவனெல்லாம் சொல்லுவானுங்க, கமெண்ட் போடுவானுங்க கீழே, அனில் குஞ்சு அப்படி இப்படின்னு கலாய்ப்பானுங்க. நம்ம சைமன் அண்ணா இருக்காருல்ல, சைமன் அண்ணா வந்து நல்லா கலாய்ச்சி போட்டிருக்காரு. எவ்வளோ அனில் குஞ்சுங்க வந்துருக்கு பாருங்க. அனில் குஞ்சுங்க மொத்தமாக சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு புளியை காலி பண்ணுறோம் கொதிரி கொதிரி அந்த மாதிரி தான். அவ்வளோ அனில் குஞ்சுங்கள் எக்கச்சக்கமாக அனில் குஞ்சு பிறந்து வந்திருக்கு. இன்னும் நிறைய பிறந்து வந்துன்னு இருக்கு ஃபுல்லாகவே. அதெல்லாம் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகும் சொல்லுங்க? நம்ம சைமன் அண்ணா
எறும்பு சேர்ந்தாலே ஒண்ணும் பண்ண முடியாது.
ரொம்ப பேசி எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. நாங்களே சீப்போனாயிடுச்சு. அவர் என்ன பண்ண ஆடுக்கும் மாடுக்கும் மரத்துக்கும் தான் போயிட்டு போட மாட்டாரு. அது நல்லது தான். பட் ஆனால் மனுஷங்களும் கொடுக்கணும்ல. மனுஷனுங்க மெயினு ஒரு மாணவர்களும் சரி பெண்களுக்கும் சரி எல்லாருக்கும் அந்த பொதுவாக எல்லாருக்கும் குரல் கொடுத்து பார்த்தா அண்ணா மட்டும்தான். அண்ணா முன் வராரு. யாருங்க இவ்வளோ வருஷத்துல ஒரு 2 வருஷத்துல பார்த்தீங்கன்னா மாநாடு, ஒரு மாநாடு செகண்ட் மாநாடு நடக்குது. யாரெல்லாம் சாத்தியம்? இவ்வளோ கூட்டம் வந்துருக்குது, வரலாற்றுலேயே இருக்குமா? இதோ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாரு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா.
அந்த வரலாற்று பதிவு தான் அது.
அவரால் மட்டும்தான் இங்கே அவ்வளோ கூட்டம் சேர்க்க முடியும்னா நெக்ஸ்ட்டு தளபதியால் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு தளபதி அந்த பேரை எடுத்துறாரு.
இவ்வளவு கூட்டம் வேற எங்கேயும் பாத்துருக்கீங்களா?
வேற எங்கேயுமே நான் ஏன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள், ஏன்னா எங்கள் வாலிப வயசில் பார்த்தீங்கன்னா நாங்கள் விக்கிரவாண்டி மாநாடு ஒன்று, இது ஒன்று, அதோடு பார்த்தீங்கன்னா நம்ம கம்யூனிஸ்ட் மாநாடு பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து ரொம்ப பெருசு. இதில் வேற நிறைய பேர் சொல்கிறாங்க, யார் பவர் ஸ்டார், அவர் பேர் என்ன பேர், பவர் ஸ்டார் சீனிவாசனா, அவர் சொல்கிறாரு கூட்டத்தை கூடுவேன். அதேமாதிரி வந்து கருணாஸ் வேற சொல்கிறாரு இதோட கூட்டம் அதிகமாக கூடும். நான் எவ்வளோ பேர் நீ காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து சருகை கொடுத்து கூட்டின்னு வரலாம். ஆனால் இந்த மாதிரி கூட்டம் வந்து எதுக்குமே ஆசைப்படாமல் தளபதிக்காக வர கூட்டம் ஒரே கூட்டம் எங்கள் கூட்டம் மட்டும்தான். இன்னும் நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் குரல் கொடுப்பாங்க, இன்னும் நிறைய பேர் டிவியில் பார்த்துன்னு இருக்காங்க எல்லாமே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா.
வர முடியாம. ஆமா, இல்ல இல்ல, இந்த கூட்டத்தை பார்த்து மிரண்டு போய் வீட்லயே உட்காந்துட்டாங்க.
ஏன்னா நாங்கள் வந்திருக்கோம் பார்த்தா சின்ன பசங்க இன்னும் விட்டாங்கன்னா நாங்களே வரதுக்கு இது போகிறோம்.
அதான் உண்மை.
சின்ன பசங்க விட்டால் முன்னாடியே வந்து நிற்கிறாங்க. நாங்களாம் வீடியோலாம் பார்க்கும்போது எப்படா அங்கே போவோம், எப்படா அந்த ஒரு தரிசனத்தை பார்ப்போம். ஏன்னா மதுரையிலே ஃபேமஸ் ஆனது அழகர் கோயில் தான். அந்த மியூசிக்கை போட்டாலே அப்படியே அந்த கூஸ் பம்ப்ஸு, அந்த மியூசிக்கு அந்த சாமிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தளபதிக்கு மட்டும் தான் செட் ஆகும். அதோட கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவரோட படத்துல தானே அந்த சாங் அது. ஸோ அந்த சாங் அது எப்போ போடுவாங்க, அது போடுவாங்களா இல்லை வேறு எதனா சாங் போடுவாங்களா நாங்கள் எதிர்பார்த்துன்னு ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் போகிறோம். ஸோ பார்க்குறோம். அப்படி நிறைய பேர் கலாய்ப்பாங்க, என்ன இவனுக்கு சும்மானா எதனா ஒன்று பேசி போட்டுக்கிறானுங்க, இதை பண்ணுறானுங்க அதை பண்ணானுங்க, எது வேணா பண்ணட்டும், என் தளபதி தான் 2026 இப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 2026 எங்கள் தளபதி தான் வருவார்.